அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் விலாக் என்ற என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய இந்த காணொலியானது மிக முக்கியமான ஒரு காணொலியாக அமைப்பெறப் போகின்றது. குறிப்பாக எப்பொழுதும் எங்களுக்கு நாதான் எதிரி, அந்த நாதான் நண்பன் என்பதாக சொல்வார்கள். அது யாருக்கு பொருத்தமானதாக யாருக்கு பொருந்தியதோ இல்லையோ, ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு சால பொருந்துகின்றது, நூறு வீதம் பொருந்துகின்றது. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி தன்னுடைய முகநூலில் முதலாவது காணொலியை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெறக்கூடிய அந்த இழுபறிகள், குளறுபடிகள், ஊழியர்கள், வைத்தியர்கள் சேவையாற்றாத நிமித்தம் எத்தனை நோயாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதாக தன்னுடைய முதலாவது காணொலியை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த காணொலிக்கு உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த முதலாவது காணொலியை அவர் வெளியிட்டு ஒரு மணித்தியாலத்தை அந்த காணொலி வந்து பார்த்திருந்தேன். குறிப்பாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஃபாலோவர்ஸ்களாக காணப்பட்ட அவருடைய அந்த ஃபேஸ்புக் தளமானது இப்பொழுது பார்த்தீங்கன்னா இருந்தால் எண்பத்தி மூவாயிரத்தை கடந்திருக்கின்றது இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்யும் பொழுது. எனவே இப்பொழுது அவருடைய நிலைமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் கிட்டத்தட்ட அவருடைய காணொலிகள் ஒரு நாளில் ஒரு ஏழு தொடக்கம் பத்து வரையான காணொலிகளை ஒவ்வொரு நாளும் விடுறாரு. அதாவது லைவ் மற்றும் இப்போ யூடியூப் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது எப்பொழுதுமே நாங்கள் பேசக்கூடிய விஷயம் வந்து ஒருத்தர் வந்து போய் சேரணுமாக இருந்தால் அது வந்து அளவோடு பேசணும், பொருத்தமானதாக பேசணும். தொட்டதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஏதாவது பேசிக்கொண்டு இல்லைன்னு சொன்னால் விமர்சனம் செய்து கொண்டிருந்த மாதிரி இருந்தால் அது வந்து மக்கள் மத்தியில் சலிப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்திவிடும். எனவே இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அவர் சொன்ன விஷயங்கள் உண்மைதான். எந்த விதமான அதில் வந்து குற்றச்சாட்டோ இல்லை சொன்னால் பொய்யே இருக்க முடியாது. அதை வந்து நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். அவர் சொன்ன விஷயங்கள் நூறு வீதம் உண்மை. வைத்தியசாலையில் நடைபெறக்கூடிய நிறைய உண்மைகளை வந்து வெளிப்படையாக உடைத்து பேசியிருந்தார். அதுக்கு அவருக்கு நாங்கள் உலக ரீதியில் இருக்கக்கூடிய அனைவரும் நன்றி கூற வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட தொடர்ச்சியாக இப்போ வெளியிடக்கூடிய சில காணொலிகள் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து மன்னார் போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து ஆஜர்படுத்த போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருந்தது. எனவே ஒரு வரையறைக்குட்பட்ட வகையில், சட்டத்திற்கு உட்பட்ட வகையில் தான் வந்து செயற்படலாம். அவர் ஒரு வைத்தியர் தானே தவிர சட்டத்தரணி கிடையாது. சட்டங்கள் வந்து அவருக்கு முழுமையாக தெரியாது. எனவே சில விஷயங்களை அணுகும் பொழுது சட்டத்தரணியுடைய ஆலோசனைகளை பெற்று அதன் பிரகாரம் செயற்படுவாராக இருந்தால் இன்னும் நிறைய தூரத்துக்கு பயணிக்கலாம், நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அவருடைய செயற்பாடுகள் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அவர் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம், நல்ல ஒரு எண்ணம், அவருடைய காணொலிகள் நிறைய பேர் போய் சேரணும், நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற வகையில் தான் இந்த விஷயத்தை கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவரை நேரடியாக அழைத்து ஒரு நேர்காணல் எடுத்தவன் என்ற ஒரு ரீதியில் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படியோ அவருடைய காதுக்கு கொண்டு சேர்க்கணும் என்ற ஒரு வகையில் தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து அடிக்கிறாங்க. ஆனால் அதாவது வாசிக்கிறாரோ தெரில வந்து, ஆனால் வந்து தயவுசெய்து வைத்தியர் வந்து அந்த கமெண்ட்ஸுகளையும் வாசித்தா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி தெரிய வரும். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் வந்து ஒரு வேட்பாளராக வந்து யாழ்ப்பாணத்தில் போட்டி போட போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாரு. நல்ல விஷயம்தான். ஆனாலும் கூட இப்படியான சில விஷயங்களில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, சில விஷயங்களை அணுகிற சில முறைகள் இருக்கின்றன. அந்த முறைகளை வந்து அவர் கையாண்டு இப்படியான விடயங்களை சொல்வார். அதுதான் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இப்படி இவர் போன்ற ஒரு சிலர் மாத்திரம்தான் வந்து அத்திப்பூத்தார் போன்று வந்து பிறப்பாங்க, பேசுவாங்க. எனவே இவரையும் எழுத விடக்கூடாது. எனவே அவர் மீது இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு அபிப்பிராயத்தின் ரீதியாக இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறேன். எனவே தயவுசெய்து வைத்தியர் அவர்களே இந்த காணொலியை பார்த்தா எந்த விஷயத்தை பேசணும், எதை பேசக்கூடாது அப்படின்ற சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய காணொலிகளை வெளியிட்டால் அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் தான் இந்த காணொலி வந்து உங்களுக்காக நான் பதிவிட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி. உங்களுடைய தே சேவை இந்த நாட்டுக்கு மிக மிக தேவை. அதுவும் மருத்துவத்துறையில், எங்கள் மருத்துவத்துறை மிக அளவில் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டு தான் கோதுமை மாவு கூட வில்லைகளில் வந்து இருந்ததை நாங்கள் வந்து அவதானிச்சிருந்தோம். எனவே இப்படியான ஒரு அனுபவம் எனக்கும் இருக்கின்றது. என்னுடைய தந்தையாருக்கு நான் அனுபவித்த ஒரு விடயமும் காணப்படுகிறது பொது வைத்தியசாலையில் கொழும்புல. எனவே அதை நேரடியாக அனுபவித்தேன் என்ற ரீதியில் தான் இந்த விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.